Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சிங்கப்பூரில் பிரதமர் modi போயிருக்கிறாங்க. திருவள்ளுவர் பண்பாட்டு மையம், இந்திய கலாச்சார மருத்துவ அமைப்புகள் இதெல்லாம் குறித்து அங்கே ஆய்வு நிறுவனங்கள், மையங்கள் நிறுவ போகிறதா தெரிவிச்சிருக்கிறார். பொதுவாக தமிழ், தமிழர் தொன்மை, தமிழர் பண்பாடு, இந்த ஆதிச்சநல்லூர், கீழடி இதெல்லாம் குறித்து இந்த தமிழ் உணர்வாளர்கள், பெரியாரிய இயக்கங்கள், உங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள், திராவிட இயக்க உணர்வாளர்கள் தான் இந்த அடையாளத்தெல்லாம் தூக்கி பிடிப்பீங்க. இதெல்லாம் அடிக்கடி சொல்கிறது நீங்கள் தான், திருவள்ளுவர், தமிழ், தமிழர் அரசியல் அப்படின்னு. ஆனால் இன்று பாருங்க, modi அவர்கள் சிங்கப்பூருக்கு போய் திருவள்ளுவருடைய பெருமையை பறைசாற்றியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு முறை அந்த நாட்டின் பேர் எனக்கு தெரியவில்லை, அந்த நாட்டினுடைய மொழியில் thirukural ஐ மொழிபெயர்த்தார். தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் thirukural ஐ அவரது மொழியில், அதாவது அவருடைய ஸ்லாங்கில் thirukural ஐ ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்கள் ஒரு தமிழ் உணர்வாளரா, தமிழரா, பிரதமருடைய அந்த thirukural, திருவள்ளுவர் பாசத்தை அயல்நாட்டில் போயும் பரப்புகின்ற அந்த வேகத்தை எப்படி பார்க்குறீங்க, எப்படி உணர்றீங்க நீங்கள்?
திருவள்ளுவரை பாரதிய ஜனதா கட்சியினர் கொண்டாடுவது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. ஏற்கனவே பல முறை கொண்டாடுவதை போல அவரை தலையில் தூக்கி வைத்து கீழே போட்டு உடைக்கிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக செய்திருக்கிறது. திருவள்ளுவரை கொண்டாடுகிறார்களா இல்லையா என்பது அல்ல இங்கே பிரச்சனை. திருவள்ளுவரை எப்படி கொண்டாடுகிறீர்கள் என்பதுதான் பிரச்சனை. திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவது, காவி மாலைகளை திருவள்ளுவருக்கு அணிவிப்பது, திருவள்ளுவருடைய படங்களை காவி நிறத்தில் வரைந்து அந்த படத்தை வைத்துக் கொண்டு இவர்தான் திருவள்ளுவர் என்று அடையாளப்படுத்துவது, இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏற்கனவே திருவள்ளுவரினுடைய உடையை காவி நிறத்தில் அணிந்து பல படங்களை சமூக வலைதளங்களிலும் அதே போன்று திருவள்ளுவர் தினத்தன்றும் அவர்கள் எடுத்து வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை தேடிக்கொண்டார்கள் என்பதை நாம் கடந்த காலத்தில் இருந்து பார்த்திருக்கோம். இப்ப கூட திருவள்ளுவர் ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்று சொல்லி இருப்பது வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஆனா அதுல அடுத்த வரி மிக முக்கியமான வரி என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவங்கள் குறித்து, யோகா குறித்து இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து அங்கே அது குறித்த காட்சிகளை எல்லாம் நாங்க அமைக்க போறோம், அந்த ஆய்வு மையத்துல ஆய்வு செய்வதற்கான நூல்களை அமைக்க போறோம்னு. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, கலாச்சாரம் குறித்து நீங்கள் பேசுவதாக இருந்தால் தமிழர் கலாச்சாரம் குறித்து நீங்கள் பேச வேண்டும். அங்கே யோகாவுக்கு என்ன வேலை? திருக்குறளுக்கும் யோகாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? திருவள்ளுவருக்கும் யோகாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? நீங்கள் ஈஷா யோகா மையத்தினுடைய கிளையை அமைக்க வேண்டும் என்றால் தாராளமாக அமைத்துக் கொள்ளலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருவள்ளுவர் பெயரால் இந்த வேலையை செய்வதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நீங்கள் திருவள்ளுவரை அவருடைய சிறப்புகள் கெடாமல் அவருடைய சிறப்புகளோடு எடுத்து செல்லுங்கள்.
அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று இந்த உலகுக்கு தேவையான எல்லாவற்றையும் எந்த சாதி சமயங்களும் எந்த மத கோட்பாட்டுக்கும் உள்ளடங்காதவற்றை சொன்ன பெருமை திருவள்ளுவருக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் திருக்குறளுக்கு உலக பொதுமறைன்னு பெயர். வேற எந்த நூலுக்கும் அப்படி ஒரு பெருமை கிடையவே கிடையாது. உலக மொழிகள்ல நீங்க ஆய்வு செய்து பார்த்தா அந்த திருக்குறளை நீங்கள் ஒரு மத அடையாளமாக முன்னிறுத்துவதும், திருவள்ளுவரை நீங்கள் மத அடையாளத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்துவதும் என்பது ஒரு அயோக்கியத்தனமான நடவடிக்கை. அதை மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்ப சமீப காலமா தமிழின் மீது பாசம் பொங்கி பீரிட்டு எழுகிற காட்சிகளை நாம தமிழ்நாட்டுல பார்க்கிறோம். அக்கா வானதி சீனிவாசன் சொல்றாங்க, தமிழ் வழி கல்வி பயிலுகிற பள்ளிகளில் ஆசிரியர்கள் போதுமான அளவுல இல்ல, அதனால் தமிழ் மொழி கற்பதுல சிரமம் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க ஒன்றிய அரசினுடைய நிதி தொகுப்பு இருக்குல்ல, மொழிகளுக்கு ஒதுக்கப்படுகிற நிதி, இந்த தேர்தலுக்கு முன்பு கவர்ச்சி பட்ஜெட்னு சொல்லுவாங்க. எப்பவுமே தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட்டுக்கு கவர்ச்சி பட்ஜெட்னு பேரு. ஏன் அதற்கு கவர்ச்சி பட்ஜெட்னு பேருன்னா, கவர்ச்சியான செய்திகளை சொல்லி வாக்கு அறுவடை செய்கிற ஒரு வேலையை பிரதான அரசியல் கட்சிகள் செய்ய, காங்கிரசும் செஞ்சிருக்கு, பாஜகவும் செஞ்சிருக்கு. அந்த கவர்ச்சி பட்ஜெட்ல கூட தமிழ் மொழிக்கு போதுமான நிதியை நீங்கள் ஒதுக்கினீர்களா என்று கேட்டால் இல்ல. தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காகத்தானே பல முறை பிரச்சாரத்துக்கு வந்தார் modi. அப்ப modi என்ன செய்திருக்கணும்? தமிழ் மொழிக்கு கூடுதலான நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் தமிழ் மொழிக்கு ஒதுக்கியதை விட 12 மடங்கு அதிகமான நிதியை செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு இவர்கள் ஒதுக்கினார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் மாநில மொழிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலேயே மிக குறைவான நிதி தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு தான் ஒதுக்கப்பட்டது. அப்போ மொழியை வஞ்சிக்கிற ஒரு போக்கை நீங்கள் கையில் எடுத்துவிட்டு அதற்கு நேர் எதிராக நாங்கள் இந்த மொழியை தூக்கி கொண்டாடுகிறோம் என்று பேசுவதும், திருவள்ளுவரினுடைய தன்மைகளை நீங்கள் முழுவதுமாக பாழ்படுத்திவிட்டு திருவள்ளுவரை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதும் ஒரு அயோக்கியத்தனமான நடவடிக்கை. அந்த நடவடிக்கையை பாஜக திரும்ப திரும்ப செய்கிறது. இது எந்த விதத்திலும் தமிழுக்கோ திருவள்ளுவருக்கோ திருக்குறளுக்கோ பெருமையை தேடித்தர போவதே இல்லை. மாறாக இவர்கள் திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சிறுமைப்படுத்துகிற நடவடிக்கையில் தான் ஈடுபடுகிறார்கள்.
இவர்கள் திருவள்ளுவர் thirukural என்கின்ற போர்வையில் மீண்டும் ஒரு அவர்களுடைய காவி கொள்கை, காவி பாசிசம், அந்த ஒற்றை தத்துவம், தமிழர்களை இந்துங்கிற அடையாளத்துக்குள் இழுப்பது, அதாவது ஏக இந்திய தத்துவத்தை தமிழர்களுடைய அடையாளமாக சுருக்கி தமிழ் அடையாளம் எதுக்குள்ளே இருக்குன்னு சுருக்கி பார்ப்பது, தமிழுக்கான பரந்துபட்ட தன்மையை காண்பிக்க மறுப்பது, அடிப்படையில் தமிழர்கள் நலனுக்கான பணம் கொடுக்காமல் இருப்பது, இதையெல்லாம் மறைக்க தான் அவ்வப்போது இந்த கவர்ச்சியாக திருவள்ளுவர், thirukural, சிங்கப்பூரில் ஒரு thirukural பண்பாட்டு மையம்ங்கிற அந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்துகிறதா நீங்கள் சந்தேகப்படுறீங்க?
இல்ல, நிச்சயமாக அந்த திருக்குறளை வந்து சொல்வது கூட எல்லா இடங்களிலும் போய் நீங்கள் வந்து திருக்குறளை சொல்வது கூட சாத்தான் வேதம் ஓதுவதை போலத்தான். நீங்கள் போய் சொல்லி திருக்குறளை சென்று சேர்க்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. லியோ டால்ஸ்டாய் மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துல thirukural ஐ மேற்கோள் காட்டி எழுதினார். மகாத்மா காந்தி பின்னால சொல்றாரு, எனக்கு ரொம்ப குற்ற உணர்வாக இருந்தது, எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்த லியோ டால்ஸ்டாய் எனக்கு thirukural ஐ படித்திருக்கிறீர்களா, thirukural இல் இப்படி ஒரு வரி இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி கடிதம் எழுதுகிற போது, நான் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக பாடுபடுகிறேன், இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக நடையாய் நடக்கிறேன், இந்த மண்ணுக்கு உள்ளடங்கியவர்களாக இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடுகிற தமிழ் மொழிக்கு சிறப்பு சேர்க்கிற thirukural ஐ நான் இன்னும் படிக்காமல் இருக்கிறேனே, அது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு மகாத்மா காந்தி பதிவு செய்திருக்கிறார். எனவே நீங்கள் thirukural க்கு புகழை தேடித்தர வேண்டிய அவசியம் இல்லை. thirukural இனுடைய புகழை, thirukural இனுடைய உயரத்தை, திருவள்ளுவரினுடைய உயரத்தை நீங்கள் குறைக்காமல் இருந்தாலே போதுமானது. நீங்க தொட்டீங்கன்னா அதற்கு ஆபத்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப என்ன சொல்றீங்க? நாங்க யோகாவை அந்த ஆய்வு மையத்துல கொண்டு வந்து வைக்க போறோம்ங்கிறீங்க. ஆயுர்வேத சிகிச்சையை அந்த ஆய்வு மையத்தில் கொண்டு வந்து வைக்க போகிறோம் என்று சொல்கிறீர்கள். இதெல்லாம் ஈசா யோகா மையத்தை வளரச் செய்வதற்கான பணிகளை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள். நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதங்கம், நீங்கள் ஈசாவின் பெயராலேயே அதை செய்யுங்களேன், யாரு வேண்டாம்னு சொன்னா அரசே முன்னின்று செய்யட்டுமே. அம்பானிக்கு நீங்கள் செய்து கொடுக்கலையா? அதானிக்கு நீங்கள் செய்து கொடுக்கலையா? அதே மாதிரி ஈசாவுக்கும் ஒரு மார்க்கெட்டிங் வேலையை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டியதுதானே. singapore இல் போய் ஈசா யோகா மையத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் திருவள்ளுவர் ஆய்வு மையம், thirukural ஆய்வு மையம் என்கிற பெயரால் நீங்கள் ஈசாவுக்கான வேலையை அங்கே இருந்து கொண்டு செய்வது என்பது ஒரு சரியான நடவடிக்கையா என்று கேட்டால் தமிழர்கள் முதுகில் குத்துகிற வேலை. நீங்க இன்னொரு 10 ஆண்டுகள் கழித்து இதுதான் தமிழர்களுடைய கலாச்சாரம் என்று நிறுவுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். அதற்கு ஒருபோதும் தமிழர்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். இந்த தன்மை கெட்டு போவதற்கு thirukural க்கு உலக பொதுமறை என்கிற அந்தஸ்து இருக்கவே கூடாது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஏன்னா அது சமய சார்பற்று இருக்கிறதுனால்தான் அதுக்கு உலக பொதுமறை என்கிற அந்தஸ்து கிடைத்தது. அது மத கோட்பாடுகளுக்குள் அடங்காமல் இருக்கிற காரணத்தால் தான் எல்லோருக்குமான நூலாக அது இருக்கிறது. இவர்கள் அதை இந்துக்களினுடைய நூல் என்கிற அந்த கோட்பாட்டுக்குள் உள்ளே கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். இந்து கோட்பாட்டை, இந்து தத்துவத்தை அந்த நூல் அறிவுறுத்துகிறது, வலியுறுத்துகிறது என்று சொல்வதன் மூலமாக அது ஒரு சமய நூலாக மாற்றுவதற்கு, அதை சிறுமைப்படுத்துவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இதுவும் தமிழர்களை வந்து சிறுமைப்படுத்துகிற முயற்சியாக தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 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 பருக்கை மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு அதனுடைய அடையாளத்தை மாற்றுறாங்க, மேலோட்டமாக அந்த பொருளை எடுத்துகிட்டு உள்ளடக்கத்தை மாற்றி விட்றாங்க அப்படிங்கிற ஒரு அச்சத்தை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கீங்க. இப்போ இவர்கள் வந்து வெளிப்படையாக ஈஷா, ஜக்கி, இந்துத்துவம் என்று பேசுவதில் அவர்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது, அப்படிதானே? ஆனால் திருவள்ளுவர் எப்படின்னா உலகம் முழுவதும் ஒரு கிரெடிட்டு, ஒரு அடையாளம் உடனே கிடைக்கிது. அவர்கள் வெளிப்படையாக நாங்கள் இதை செய்ய போகிறோம் என்று அவர்களுடைய கருத்தை சொல்வதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் சில முகமுடிகள் தேவைப்படுறதா பார்க்குறீங்க.
இல்ல, உண்மையிலேயே நீங்க வந்து வெளிப்படையாக ஒரு அரசு எதை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். அரசு என்பது எல்லோருக்குமான அரசு சார். ஒண்ணும் இல்லை, நான் ஒரே ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவுபட சொல்லிடுறேன். முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தியதில் எனக்கு உடன்பாடு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் முத்தமிழ் முருகன் மாநாட்டை திமுக அரசு முன்னின்று நடத்தியது திமுகவுக்கு ஒரு சறுக்கலாகத்தான் பார்க்கப்படுகிறது சித்தாந்த ரீதியாக. ஆனா நீ எந்த ஆயுதத்தை கையில் ஏந்துகிறாயோ அதே ஆயுதத்தை கொண்டு உன்னை வீழ்த்துவேன் என்கிற அந்த அரசியல் யுக்தியோடு இந்த மாநாட்டை திமுக நடத்தி இருக்கிறது என்று நான் கொஞ்சம் புரிந்து கொள்கிறேன். என்னை நானே ஆறுதல் படுத்திக் கொள்கிறேன் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்போ இது வந்து பாரதிய ஜனதாவுக்கு பொருந்துமானா, ஒரு அரசு எல்லோருக்குமான அரசாக இருக்க வேண்டும். பாஜக அரசு அமைவதற்கு முன்பாக யோகா கொண்டாடப்பட்டதா? யோகாவை ஒரு பிரதமர் போய் முன்னின்று மேட்டு விரித்து நானும் செய்யறேன் வாங்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்களில் அந்த யோகாவை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தூதரகங்களுக்கு அரசாணைகள் பறந்ததா? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் அப்படி செய்யப்பட்டதா? வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் அப்படி செய்யப்பட்டதா? ஆனால் modi யினுடைய ஆட்சி காலத்தில் அது செய்யப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய சிக்கலே, நீங்கள் எதற்காக அரசின் பெயரால் இதை செய்கிறீர்கள்? இப்ப நீங்க ஆயுர்வேத சிகிச்சையை ஏற்பதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை. அரபு வழி வந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய யுனானி மருத்துவத்தை பின்பற்றுவதிலும் யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை. யாருக்கு எந்த மருத்துவம் தேவைப்படுகிறதோ அந்த மருத்துவத்தை அவர் அவர்கள் பெற்றுக்கொள்ள போகிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் இங்க திறந்தே இருக்கு. நீங்க யுனானி மருத்துவத்தை வலியுறுத்துவீங்களா? அந்த ஆய்வு மையத்துல கொண்டு போய் யுனானி மருத்துவத்தை வைக்கிறதுக்கு நீங்க தயாராக இருக்கிறீர்களா?
இல்லை, அது இந்திய மரபு, இந்திய தொன்மை, இந்திய கலாச்சாரத்தில் அது வராதுன்னு சொல்லுவாங்க.
இன்னொன்று,
யுனானி ஆயுர்வேதம் இந்திய தொன்மைங்குவாங்க.
இப்ப ஆயுர்வேத சிகிச்சை மட்டும் போதி தர்மரினுடைய கலாச்சாரத்திலிருந்து வந்ததல்லவா?
<laughs>
அதற்கு முன்பாக ஆயுர்வேத சிகிச்சையை நீங்கள் எங்கிருந்து எடுத்து வந்தீர்கள்? ஆயுர்வேத சிகிச்சைக்கு பேட்டன் ரைட்ஸ் கோரணும்னா இப்போதைய சீனா தான் உரிமை கோர முடியும். சீனாவிலிருந்து இதற்கு முன்பு பல வரலாறுகளை நீங்க நோண்டி எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதற்கு ஒரு தனி டிபேட்டை நடத்தணும். நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஒரு அரசு வெளிப்படைத்தன்மையோடு இயங்குகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. ஒரு அரசு இந்த மக்களுக்கு எதை சொல்ல வேண்டும்? நீங்கள் எல்லா சமயத்துக்கும் உள்ளடங்கிய அரசாக இருக்கணும். எல்லா மத கோட்பாட்டுகளையும் உள்ளடக்கிய அரசாக இருக்கணும். தனி மனிதர்களுக்கு ஆசாபாசங்கள் இருக்கலாம். பிரதமர் modi ஏன் கோயிலுக்கு போறாருன்னு யாரும் கேட்க போறதில்லை. பிரதமர் modi ஏன் தேவாலயங்களுக்கு போறாருன்னு யாரும் கேட்க போறதில்லை. பிரதமர் modi ஏன் மசூதிக்கு போறாருன்னு யாரும் கேட்க போறதில்லை. அது அவரவர்களுடைய விருப்பம். அதிலே இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் அரசின் பெயரால் நீங்கள் செய்கிறீர்கள் அல்லவா, அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் அதற்கு எதற்காக அரசினுடைய முகமூடியை அணிந்து கொள்கிறீர்கள்? நீங்க ஈசா யோகா மையத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போங்க, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அங்க இருக்கிற நிகழ்வுகள்ல பங்கெடுங்க, அதற்குண்டான மார்க்கெட்டிங் வேலையை நீங்க செய்யுங்க. யார் உங்களை வேண்டாம்னு சொன்னது? அரசின் பெயரால் ஏன் செய்கிறீர்கள் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இது எல்லோருக்குமான அரசு, இது எல்லோரையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய அரசு. அந்த அரசை பயன்படுத்தி இவர்கள் செய்வது என்பது இவர்களுடைய தத்துவத்தை, இவர்களுடைய கோட்பாட்டை, இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வியாபார யுக்தியை, நான் கொள்கை கோட்பாட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டா ஏதோ அடர்த்தியான கொள்கையுடையவர்கள் மாதிரி ஆயிரம். இப்ப கார்பரேட் கொள்கை தான் இவர்களுடைய கொள்கை, கார்பரேட்டுகளுடைய வளர்ச்சி தான் இவர்களுடைய வளர்ச்சி. அப்படித்தான் இந்த அரசு சுருங்கி போயிருக்கிறது. அதைத்தான் இந்த அரசு மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் செய்து கொண்டே இருக்கிறது. அப்படியான ஒரு முயற்சி என்றுதான் இதை நான் புரிந்து கொள்கிறேன்.
உங்களை போன்ற முற்போக்காளர்கள் கொண்டாடுகின்ற பல்வேறு அடையாளங்களை அவங்களும் எடுத்துக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் ஐயன்காளி, நாராயணகுரு, திருநெல்வேலி முடிசூடும் பெருமாள், ஐயா வைகுந்தர், பாபா சாஹேப் அம்பேத்கர், புத்தர், இவங்களையெல்லாம் நீங்கள் வந்து இவர்களெல்லாம் சனாதன எதிர்ப்பாளர்களும் நீங்கள் கொண்டாடுவீங்க. ஆனால் இவர்கள் எல்லாரையும் அவர்களும் ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கிட்டு இவங்களாம் எங்களுக்கான ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான பரப்புரையை செய்கிறாங்க. இப்போ திருவள்ளுவரையும் இந்த தமிழர் தொன்மை, தமிழர் பெருமையை நீங்களும் பேசுகிறீங்க, இப்போ பாஜகவும் கையில் எடுக்குது. எல்லாவற்றையும் அவங்க எடுத்தாலும் பெரியாருங்கிற ஒரு தலைவரை மட்டும் அவங்க தப்பி தவறி கூட ஒரு அரசியலுக்காக கூட எங்காலுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவரும் எங்காலு தான். இப்போ அம்பேத்கரை எங்காலுன்ட்டாங்க, காமராஜரை எங்காலுன்ட்டாங்க, திருவள்ளுவரை எங்காலுன்ட்டாங்க, இந்த மாதிரி எதிர்த்து பேசின ஐயங்காளி, ஐயா வைகுந்தர் எல்லாரையும், நாராயணகுருலேருந்து எல்லாரையும், வள்ளலார் உட்பட சனாதனத்தின் பொழிவுன்ட்டாங்க. ஆனால் பெரியாருங்கிற ஒரு தலைவரை மட்டும் கொஞ்சம் சொல்லி பார்ப்போமேங்கிறது கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது ஒருத்தரை மட்டும் அவங்க தொடுறதே இல்லை, அப்படி தானே? அதை மட்டும் விட்டு வச்சிருக்கிறாங்க. இல்லை தொட முடியலையா?
இல்ல, இத ஐயாவே பல நேரங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. எனக்கு தெரிய உலக வரலாற்றில் ஒரு தலைவர், நான் சொல்றதை நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, சொல்றது என் கடமை, கேட்பதும் கேட்காததும் உன்னுடைய விருப்பம். ஆனா உனக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்ல, அந்த அறிவு கட்டிய சிந்தனை ஒன்று இருக்கும் அல்லவா, அந்த சிந்தனையில் நீ சீர்தூக்கி பார்த்து முடிவெடு, சொல்ல வேண்டியது என் கடமை, நான் சொல்லிட்டு போறேன். இப்படி ஒரு கருத்தை உலக சரித்திரத்தில் எந்த தலைவரும் சொன்னதே இல்லை சார். நான் சொல்றேன், நான் இதுல அனுபவப்பட்டிருக்கேன், என் பேச்ச நீ கேளு, நான் தெரிஞ்சுதான் சொல்றேன், இதுல இருக்கக்கூடிய அனுபவத்தை உன்னிடம் பகிர்ந்துக்கிறேன், நீ இதைத்தான் செய்யணும்னு தான் தலைவர்கள் பேசியிருக்கிறார். தலைவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்தவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். ஐயா மட்டும்தான் உத்தரவு பிறப்பிக்காத ஒரே தலைவராக இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்தவர். அதனாலதான் அவருடைய காலத்துக்கு பிறகும் அந்த தத்துவம் நிலை பெற்றிருக்கிறது. எனக்கு தெரிய அவர் வகுத்த கொள்கை நெறி இருக்குல்ல, அது நிலை பெற்றதை போல வேறு ஒரு கொள்கை நெறி வேறு ஒரு மண்ணில் நிலை பெற்றிருக்கிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அதனாலதான் நீங்க சொன்னது மாதிரி யாரை வேண்டுமானாலும் தன்வயப்படுத்திக் கொள்ள முடிகிறது, அந்த ஈரோட்டு நெருப்பை மட்டும் அவர்களால் தன்வயப்படுத்திக் கொள்ளவே முடிவதே இல்லை. காரணம், அது தனி மனிதனுக்கான புகழோ தனி மனிதனுக்கான உயர்வோ அல்ல, அது ஒரு சித்தாந்தத்தினுடைய உயர்வு, அது ஒரு சித்தாந்தத்தின் மீதான மதிப்பு. நீங்க தமிழ் தேசியத்தை கூட இப்படி பாருங்களேன், இந்துத்துவவாதிகளால் தன்மையப்படுத்திக் கொள்ள முடிகிறது, தமிழ் தேசிய தலைவர்களை கூட விழுங்கி விட முடிகிறது. ஆனா திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானவர்களையோ திராவிட இயக்க கொள்கைகளையோ அவர்களால் பக்கத்தில் கூட நெருங்கவே முடியவில்லையே. நமக்கு இருக்கிற பெருமையெல்லாம் அது ஒண்ணுதானே. எங்க கிட்ட நீ நெருங்கவே முடியாத தூரத்தில் உன்னை நாங்கள் வைத்திருக்கிறோம் அல்லவா, அதுதான் எங்களுடைய உயர்வு, எங்களுக்கு இருக்கிற பெருமை என்று சொல்லித்தானே இன்றைக்கும் நாம் முழங்கிக் கொண்டே இருக்கிறோம். எனவே அத்தகைய பெருமை ஐயாவுக்கு என்றைக்குமே இருந்திருக்கிறது. இனியும் அது காலம் முழுக்க நிலை பெறும். இன்னும் 100 ஆண்டு காலம் இவர்களினுடைய அதிகாரம் நீட்சியாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய அதிகாரம் கோலோச்சி இவர்கள் எல்லாவற்றையும் தன்மையப்படுத்தி கொண்டாலும் சரி, இந்த இயக்கத்தையும் தலைவர் தந்தை பெரியார் அவர்களையும் எப்போதும் அவர்களால் தன்மையப்படுத்திக் கொள்ளவே முடியாது என்பதுதான். ஆனா அதே நேரத்துல ஐயா சொல்லி கொடுத்த அந்த அறிவும் அவர் புகட்டிய, இன்னைக்கு ஆசிரியர் தினம், ஏன்னா இதை இன்னும் சிறப்பாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அவர் புகுத்திய அறிவு இருக்கிற காரணத்தால் தான் நிறுத்துறோம். அவர் கொடுத்த தடி கொண்டே தான் அதை தடுத்து நிறுத்துறோம். நீங்க எங்க ஆளுகளை எல்லாம் உங்க ஆளுகளா சேர்த்துக்க முடியாதுன்னு. ஏன்னா அவர் கொடுத்த அறிவு, அவர் கற்று தந்த பாடம், அவர் வகுத்து தந்த நெறிப்படித்தான் இப்ப திருவள்ளுவரை நீங்க கொண்டாடும் போது தடுக்கிற அந்த அறிவு அவர் கொடுத்ததுதான். அவர் தான் சொன்னாரு, எதை வேண்டுமானாலும் தன்மையப்படுத்திக்குவான், எதை வேண்டுமானாலும் தனதாக்கிக்குவான், அவனுடைய வேலை முடிந்த பிறகு தூக்கி வீசுவான், நம்முடைய அடையாளங்கள் அழிந்து போகும், நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த அறிவு இருக்குல்ல, அதையும் அவர் தான் கொடுத்தார். அந்த அறிவு சிந்தனையும் அவர் கொடுத்ததுதான். எனவே அதன் பொருட்டுத்தான் இவற்றையெல்லாம் நாம் தடுக்கணும். இதுல என்ன பெரிய விஷயம்னா, எல்லாரும் சொல்லுவான் இங்க எப்படி பெரியாரோ அது மாதிரி வடநாட்டுல அம்பேத்கர். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனால் அம்பேத்கர் அவர்களையும் இன்றைக்கும் நாம் ஏற்கிறோம், அவருடைய லட்சியங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக களமாடுகிறோம். ஆனால் அம்பேத்கரை கூட தன்மையப்படுத்திட்டானே, பாஜக போஸ்டர்ல அம்பேத்கருடைய போட்டோவை கூட போட்டுறானே, அம்பேத்கருக்கான புகழை கூட உயர்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்களே என்று கேட்டால் அம்பேத்கர் ஏதோ ஒரு இடத்தில் நழுவி இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்து மதத்திலிருந்து வெளியேறுவோம்னு பெரியார் என்னைக்குமே பேசினதே கிடையாது. அவருடைய பேச்சு என்றைக்கும் அப்படி அமைந்ததே கிடையாது. இதை விட்டு விட்டு வெளியேறுகிறோம் என்று சொன்னவர் அம்பேத்கர் தான். நீ வெளியேறேன்னு சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நான் இங்கேயே இருக்கிறேன் என்று சொல்லி ஆயுள் முழுக்க வாழ்ந்து மறைந்த பெரியாரை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இங்க யாரா இருக்கிறோம்ன்றது பிரச்சனை இல்லை, எந்த கொள்கையை பேசுகிறோம் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அடிப்படை தத்துவம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அவர்களுக்கு பெரியார் வந்து தனிநாடு கேட்டது, மாநில சுயாட்சி, இது மாதிரியான விஷயங்கள் வந்து இந்துத்துவவாதிகளுக்கு இன்னும் ஒரு அண்ட முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்குது. அம்பேத்கர் வந்து ஏக இந்தியாவை ஏற்றுக்கொண்டார் என்பது அந்த ஒரு ஹோலை உள்ளே பயன்படுத்தி அம்பேத்கரை வந்து எங்காலு எங்காலு பெரியார் மாதிரி தேச துரோகி கிடையாதுங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க. ஏதோ அம்பேத்கர் முழுக்க முழுக்க ஏதோ இவங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தந்துடுறாங்க. கேட்டால் அவர் ஏக இந்தியாவை ஏற்றுக்கிட்டார், உங்கள் ஆள் மாதிரி தனித்தமிழ்நாடு கேட்கல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. அது நுட்பமாக போனால் அது ஒரு பெரிய விவாதம்.
இந்த மாதிரி தன்மையப்படுத்துதல், தன்னகப்படுத்துவதன் மூலமாக தத்துவங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்னு எடுத்துக்க முடியுமா? தலைவர்களின் பிம்பங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்கிறார்களே, இது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அரசியலை உங்களுடைய school of thought, Periyar school of தாட்டிலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு புரியும்படி உங்களுடைய வழமையான பாணியிலே எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.